நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினேன் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மற்றும் தொழ பதஞ்சலி வேகப்பாதன் 3 பேராச்சா?
ம்.
இவர் திருமூலரோட 4 பேரும் இறைவனுடைய அருள் பெற்று வந்தாங்களாம் அவங்க. அந்த 4 பேர் என்ன பண்ணாங்க, 2 பேர் வடநாட்டுக்கு போயிட்டாங்க, 2 பேர் இங்கே நின்றுட்டாங்க. சிவயோகியும் திருமூலரும் இங்கே நின்றுட்டாங்க. பதஞ்சலியும் வேகபாதரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. அவங்களால வாழ முடியும். ஆனால் நம்ம ஒரு வேலை செய்கிறோம். இந்த மூச்சு இருக்குதே, ஒவ்வொரு நிலையில ஒவ்வொரு மாதிரி மூச்சு போகுது.
சரிங்க.
படுத்துன்னு இருந்தால் ஒரு மாதிரி மூச்சு போகும், நடந்து போனால் ஒரு மாதிரி மூச்சு போகும், நடக்கிறத விட ஓடனா இன்னும் கொஞ்சம் வேகமாக போகும், உட்கார்ந்து இருந்தால் ஒரு மாதிரி போகும்.
ம்.
ஆனால் எல்லாத்த விட அதிகமாக மூச்சு வெளியேறது ஆணும் பெண்ணும் போகம் பண்ணும்போது, அப்போதான் அதிகமாக மூச்சு வாங்கும்.
ம்.
அப்போது ஒரு மனிதனுக்கு மூச்சு அளவு 15 ஒரு நிமிஷத்துக்கு 15 மூச்சு ஓடணும். 15 மூச்சு ஓடிச்சுன்னா 100 வருஷம் வாழலாம். அப்போது நம்ம போகம் பண்ணும்போது, ஓடும்போது, நடக்கும்போது நம்மளுடைய அவசரத்துக்காக நம்ம நடையை பயன்படுத்துகிறோம். இந்த நடையை பயன்படுத்தும் போது 15 ஓட வேண்டிய மூச்சு 20 ஓடுது.
ஓ!
20 ஓடும்போது 100 வருஷம் வாழ வேண்டிய மனிதன் 50 வயசுல செத்து போயிடும் இல்லையா?
ஓ!
ஒரு மனிதனுடைய ஆயுள் எது நிர்ணயம் பண்றதுன்னா மூச்சு.
ம்.
ஒரு மனிதனுடைய ஆயுள் எது நிர்ணயம் பண்றதுன்னா விதி.
ம்.
அப்போ விதின்னா என்ன அப்படின்னு தெரியணும். வீன்னா காற்று, தீன்னா நெருப்பு, ரெண்டும் சேர்ந்தது தான் விதி.
ம். ம். ஓ! <laughs>
அப்போ இந்த ரெண்டும் சேர்ந்து மனிதனுக்குள்ள வாழும்போது தான் மனித வாழ்க்கை.
ம்.
இது ரெண்டும் சேர்ந்து முடிவு பண்றது தான் அவனுடைய ஆயுள் காலம். இது ரெண்டும் சேர்ந்து முடிவு பண்ணுச்சுன்னா வெளியேச்சுன்னா அவன் இருக்க மாட்டான்
ம். ம்.
இல்லையா? அதனால தான் விதி வழிப்படி. அதனால சொல்றான், இருவினை மாடுகளை ஏக விடு கோனே, உன் அடங்கமான மாடு ஒன்று அடங்கிவிடும் கோனே. இருவினை, நல்வினை, தீவினை, இது எதிராக உருவாக்குதுன்னா மூச்சு தான் உருவாக்குது.
ம்.
இதை நல்லா ஓட்டி உள்ள அடக்கு, உன் அடங்காத மனன்ற மாடு அடங்கி போயிடும்.
ம்.
ஆனா இது இஷ்டத்துக்கு ஓட்டுச்சுன்னா அந்த மனம்ன்ற மாடு அடங்காது.
ம். ம்.
அது அடங்காதால உன் வாழ்க்கை சின்ன பின்னமா போயிடும், அமைதி கிடைக்காது அப்படின்றான்.
ம். ம்.
அப்போ மனிதனுடைய வாழ்வை நிர்ணயம் பண்றது மூச்சு.
ம்.
இந்த மூச்சினுடைய அளவு நம்ம வந்து தொழில் செய்தாகணும். தொழில் செய்தால் தான் ஜீவனம்.
ம். ஆமா.
திருமூலர் எங்கன்னா காட்டில் உட்காந்தாலும் சோறு கிடையாது.
ம்.
இல்லை, அவர் எங்கேயும் ஓட போறதில்லை, உழைக்க போறதில்லை.
ஆமா. ஆமா.
அதனால அவர் 3000 வருஷம் உட்கார்ந்தாரு. நான் போய் 3000 வருஷம் உட்காந்துங்கிறேன்னு சொன்னேன்னா என்னை விட மூடம் யாரும் இருக்க மாட்டான். ஏன்னா ஆகாரம் இல்லாதவ இந்த பூமியில வாழ முடியாது.
ம்.
கடவுள் இருக்குதோ இல்லையோ அது அப்புறம்.
ம்.
மனிதனுக்கு கடவுள் எதிரான நான் பல வீடியோக்கள்ல சொல்றேன்.
ம்.
மனிதனுக்கு கடவுள் எதுன்னா மற்றதெல்லாம் கிடையாது, ஆகாரம் தான் கடவுள்
சரி.
இல்லையா?
ம்.
ஆகாரம் என்று ஒண்ணு இல்லைன்னா கடவுள்ன்றது ஒண்ணு இருக்காது. ஏன்னா மனுஷன் தானே கடவுள்.
ஆமா.
அதனால கடவுள், அதனால்தான் இந்து மதம் இருக்குது, அது ஒரு புனிதமான மதம்.
ம்.
ஆனா இந்து மதத்துல சில பேர் பொழப்புக்காக சேர்ந்து அதனுடைய பேரை கெடுத்து அதனுடைய செயலை கெடுத்துன்னுக்கிறாங்க. இந்து மதத்துல ஒரு சாமி கும்பிடும்போது நாள்களை வகுத்து வச்சுக்கிறான். அந்த நாளைக்கு நீ சோறாக்கி தானா துன்ற முடியாது.
ம். ம்.
அதுக்கு ஒரு இலை போட்டு ஒரு கற்பூரம் கொளுத்தி அது தீபார்த்தனை பண்ணி தான் சாப்பிட்றேன். ஏன் அது சாமி வந்தா சாப்பிட போகுது?
இல்ல.
சாமி சாப்பிட்டுருந்தா மறுநாள் நீ படையில போட மாட்டேன். மறு மாசம் கடை வாங்கி சோறாக்கி போட்டு அந்த ஆள் துண்டு போயிட்டான் அப்படின்னு. ஆனால் அதை ஏன் வழிபட்டுட்டு கும்பிடுறேன்னா அதுதான் உன்னை காப்பாத்திங்கிறா கடவுள் அப்படின்னு சொன்னா நீ வணங்க மாட்டாங்க.
ம். ம்.
அதனால அதை கடவுளுக்கு போட்டு வழிபடுறான்னா தான் வணங்குவேன்.
ம்.
அதனால ஆகாரம் தாம்மா கடவுள். ஆகாரம் இருந்தால் தான் ஆயில். ஆயிலுக்கு அடிப்படை காரணம், இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு நோவாத, இப்போ உன்ன மாதிரி பொண்ணை வச்சுக்கலாம். ஆபீஸ்ல போய் ஒரு பேனாவும் பேப்பரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுதிக்கினே இருக்க போறேன்.
ம்.
ஒருத்தன் என்ன பண்றான், இவ்வளோ பெரிய சம்டி எடுத்துக்கணும் மூச்சு வாங்க அடிச்சும் கிடக்குறான். ஒருத்தன் என்ன பண்றான், கடப்பாரி எடுத்துன்னு ரோடெல்லாம் நோண்டிங்கிறான் 400 ரூபாய் 500 ரூபாய். அப்போ எந்த தொழில்கள் செய்யறானோ அதுக்கேற்ற மாதிரி அவனுடைய மூச்சுகள் விரயமாகும்.
ம்.
அந்த விரயமாகும் போது அவனுடைய ஆயுள்கள் குறையுது.
ம்.
இது தொழிலினுடைய அடிப்படை. திருமூலருக்கு ஒன்றும் கிடையாது, அகஸ்தியருக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே வந்து அப்படியே அந்த பக்கமே காட்டு பக்கமே இருந்துட்டாங்க. மனுஷனுக்கு என்ன ஒண்ணுமே எழுதி மட்டும் போட்டு அவங்க அந்த மனுஷன் கூட சேர்ந்த காட்டு பக்கமே இருந்துட்டாங்க. உபதிரமே கிடையாது. மனுஷன் மூச்சு உன் மூச்சு என் மூச்சும் உறவாடும் போது ரெண்டு பேருக்குமே கேடு.
ம்.
அவங்க கிட்ட எந்த மூச்சையும் உறவாடுறதே கிடையாது, இயற்கை மட்டும்தான் இருந்தாங்க.
ம்.
அதனால 3000 வருஷம் அவர் இருந்தாரா இல்லையோ, நான் இல்லை அவர் கூட, ஆனா இருந்தாரா இல்லையோ தெரியாது சொல்றாங்க.
ம். ம்.
அவரே சொல்றாரு, எண்ணிலி காலம் இருந்தேன் அப்படின்றாரு.
ம். ம்.
ஆனால் நம்ம இருக்க முடியுமானா இருக்க முடியாது.
ம்.
ஒரு மனிதன் பிறந்து இறந்து ரொம்ப அழகா சொல்லிச்சு அம்மா.
ம்.
வேற உலகத்துல யாருமே சொல்லாத விஷயத்த அம்மா சொல்லிச்சு.
ம்.
அவை பிராட்டி.
ம்.
மனிதன் யாரா பணக்காரன் அப்படின்னா நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வண்டா இருந்துச்சு.
ம்.
ஆனா இன்னைக்கு பிறக்கிற குழந்தைக்கு ஆற்றுல ஓட்டக்குதுன்றான்.
ம்.
அப்புறம் இவன் எங்க நிம்மதியா வாழ முடியும்?
கஷ்டம்.
அதனால காலம் அவசர காலம், சம்பாரிச்சே தீரணும். போட்டி உலகம் இது. உன்னை பார்த்து நான் வாழணும், என்னை பார்த்து நீ வாழணும். நானும் என்னை பார்த்து வாழறதே இல்லை. அதனால மூச்சுகள் அதிகமாக விரயமாகுது. விரயமாகும் போது இவன் ஆயுள் விரயமாகுது. இதுதான் வாழ்க்கையினுடைய ரகசியம்.
ஒரு சில விஷயத்துல நம்ம கட்டாயப்படுத்தலாம், ஆன்மீகத்திலையும் நல்ல வழியிலும் கட்டாயப்படுத்தலாம், தப்பே கிடையாது அப்படின்னு ஐயாவும் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இன்னொரு கேள்வி சாமி, சித்ரா பௌர்ணமி, இந்த பௌர்ணமிக்கு உண்டான மகத்துவம் சொல்லுங்க.
ம்.
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு பாட்டிங்கெல்லாம் சொன்ன கதை என்னன்னாக்கா, சித்திரகுப்தரை அன்னைக்கு வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அவர் தான் வந்து நம்ம பாவத்தையும் புண்ணியத்தையும் வந்து ஒரு ரெக்கார்டு வச்சிருப்பாரு நோட்டு.
ஆமாம்
அது உண்மையா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், உண்மைதான். ஆமாம், உண்மைதான். எல்லாரும் போயிடுங்க. சித்திரகுப்தன் கோயிலுக்கு இருக்குது காஞ்சிபுரத்தில். ஏகாம்பரேஸ்வரர் கோயில் போனோன்னா சித்திரகுப்தனுக்கு தனி சந்நிதி இருக்குது. இந்த சித்திரை மாதம் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் அங்கே போவாங்க. அப்பா என் கணக்கு கொஞ்சம் பார்த்துக்கப்பா, தப்பு கணக்கு நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோ, நான் வந்து உனக்கு நெய் விளக்கு.
எங்க பாட்டியும் வேண்டுவாங்களா சாமி, நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கலாம், கொஞ்சமா புண்ணியம் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் சேர்த்து வச்சு நல்லது பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை கொஞ்சம் முன்னே அப்படியே காட்டினே இருப்பா, மற்ற தப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு போ.
அது எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா அதெல்லாம் நாம கேட்டுதான் வளர்ந்தோம். அது இப்போ புரியுது எது உண்மைன்னு சொல்லிட்டு.
ஆமாம்
இருந்தாலும் இது தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். சித்ரா பௌர்ணமியோட மகத்துவமும் இதை பத்தி சித்திரகுப்தரை பத்தியும் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். அதுதான் சொன்னேனே, இப்போ காஞ்சிபுரம் போனோம் நேராக. இப்போ இது முடிஞ்ச உடனே நேராக கிளம்புறோம், காஞ்சிபுரம் போகிறோம். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் சித்திரகுப்தர் சந்நிதி இருக்குது. அங்கே போய் ஒரு மாவிளக்கோ நெய் விளக்கோ ஒன்று ஏற்றுறோம். நம்ம பாவ கணக்கை குறைக்கிறோம். ஏன்னா அவர் தான் நம்ம பண்ணுற தப்புகளெல்லாம் நோட் பண்ணுற வேலையை அவர் தான் பண்ணுறாரு. அப்போ இந்த சித்திரகுப்தன் யார் அப்படின்னா வேறு யாருமே கிடையாது, நம்ம மனசு தான். ஏன்னா நாம் எதை செஞ்சாலும் எங்கே ரெக்கார்ட் ஆகுது? இப்போ நம்ம பாடம் பண்ணுறோம்பா, பாடம் பண்ணும்போது நம்ம எந்த வேலையுமே செய்யலை, ஆனால் எப்போவோ செஞ்ச விஷயங்கள்லாம் நமக்கு முன்னாடி வருது. அப்போ யார் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது? அப்போ யார் சித்திரகுப்தன்? அப்போ யாருக்கு விளக்கு ஏற்றணும்? புரியுதுங்களா? சித்திரகுப்தன் வேற யாரும் இல்லை, நம்ம மனசு தான். இவங்கிட்ட கணக்கை எழுதிட்டு அவங்கிட்ட போய் நிறைவேலுக்கு ஏற்றினா எங்கேருந்து நம்ம பாவம் தீரும்? புரியுதா? இந்த உண்மை தெரியாது, இதை சொன்னாலும் புரியாது. சரி அங்கே ஒரு விளக்கை ஏற்றிட்டு போன்னு சொல்கிறான். ஏன்னா கொஞ்சமா நிம்மதியாகணும்ல. இந்த விளக்கேற்றுற கதைலாம் எதுக்காக வந்ததுன்னா, மனுஷன் தப்பு பண்ணுவான் புரியாத வயசுல. ஏன்னா நான் வாழ்ந்தாகணும், எப்படியாவது வாழ்ந்தாகணும் அப்படின்னு ஒரு மனுஷன் முன்னேறம் போயிட்டான்னா எதை ஒன்றா செஞ்சிருவான். எப்போனா ஒரு வயசு வரைக்கும். அந்த வயசெல்லாம் தாண்டிட்டு வந்து திரும்பி பார்த்தானா, நாம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நம்ம நிறைய பண்ணிட்டோம் பொழுது, நிறைய தப்பு தண்டா பண்ணிட்டோம். திரும்பி பார்ப்பான். அப்போ திரும்பி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அவன் செஞ்ச தப்புகள்லாம் அவன் மனசை அறுக்கும். ஏன்னா அறுக்கும். யாருக்கு அறுக்குன்னா திரும்பி பார்த்து இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவனு தான். ஆனால் சாவர வரைக்கும் பண்ணினே இருக்கிறவனுக்கு அது எந்த உறுத்தலுமே இருக்காது. அவன் பண்ணுற வேலையை பண்ணிக்கினே இருப்பான். ஆனால் இந்த திரும்பி பார்த்துட்டு ஐயோ நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோமே, காலத்தை வீணாக்கி இந்த மாதிரி பண்ணிட்டோமே, இதுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கிறவனுக்கு எதையும் பண்ண முடியாது. ஆனால் நாம் எதை விதைச்சோமோ அது நமக்கு தான் வரும்.
சரிங்களா? அதை நாம தான் சாப்பிட்டு ஆகணும். ஆனால் மனசுக்கு எப்படி ஆறுதல் படுத்துறது? நீ பண்ண தப்பெல்லாம் நீ தான் அனுபவிக்கணும்னா இதுக்கு விமோச்சனமே இல்லை. அப்போ பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கவலையிலேருந்து மனுஷனை வெளியே கொண்டு வரணும்னா அவனை டைவர்ட் பண்ணணும் மனசை. எப்பா இந்த மாதிரி கோயிலுக்கு போ, இவரு போய் ஒரு விளக்கு ஏற்று, உன் குறைங்களை அவர்கிட்ட சொல்லு, உன் பாரெல்லாம் தீர்ந்துடும், அன்னிலேருந்து நல்லா இருப்ப, இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ணாத அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிற மனசை ஒரு தைரியப்படுத்தணும்னு அவன் மனசுக்கு காமிச்ச இடம் தான் கோவில். ஆனால் கோயிலில் விளக்கு போட்டு வந்துட்டு திரும்ப நான் அந்த காரியத்தை பண்ணக்கூடாது. நிறைய பேர் அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆயிடுச்சுப்பா, இப்போ புதுசாக ஒரு அக்கௌண்ட் போட்டுடலாம் அப்படின்னா ஆயுசுக்கும் விளக்கு ஏற்றினே இருக்க வேண்டியதுதான், எந்த பாவமும் தீர போகிறதில்ல. அப்போது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, அதுக்கு தான் ஐயா வந்து 12 மாதம் பௌர்ணமி பண்ணுறோம். அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் நாம் இரவு நேரத்தில் அந்த 12 மணிக்கு நிலவை பார்த்த மாதிரி பாடம் பண்ண போகிறோம். மாடி மேலே நிலவுக்கும் நமக்கும் தான் தொடர்பு. ஒரு ஜோதிட விஷயமா நாம் எடுத்துக்கினா கூட நிலவுக்கும் மனசுக்கும் தான் தொடர்பு. மனசு குறிக்கிற ஒரு பொருள் எதுன்னா நிலவு.
நிலவு.
அதனால தான் நம்ம மனசு ஒரு நாள் அப்படி நிமிர்ந்து நிற்கும். நான் எது வந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அப்படி மிடுக்கா நிற்கும். தேய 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 நிலவு தேயிற மாதிரி நம்ம மனசும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி சோர்ந்து போய் அப்படியே அதுவே அப்படியே ஊந்து பிறண்டு அழுவும். அப்போ ஒரு நாள் நிமிர்ந்து நின்ற அந்த மனசு கொஞ்ச நாள்லயே நம்ம சோர்ந்து போடும். அப்போ நிலவுக்கும் மனசுக்குமான தொடர்பு ஜாஸ்தி. தேய்பிறை தேயிற மாதிரி நம்ம மனசை ஒரு நாள் அப்படியே உச்சத்தில் இருக்கும், மறுநாள் அப்படியே தேஞ்சு போயிடும். அப்போது இந்த உச்சத்தில் இருக்கிற திருநாள் எதுன்னா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அப்போ நாம் இந்த சித்திரகுப்தன் உள்ள ஒரு சித்திரகுப்தங்கிற பாருங்க, அவனை கூட்டும் போய் மேலே இருக்கிற அந்த மனசோட லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணோம்னா தான் நமக்கு அறிவு தெளிவும். அறிவுக்கான பொருள் சூரியன். ஆனால் இங்கே அறிவுக்கு வேலை இல்லை. ஏன்னா அறிவும் இல்லாத ஒரு இடத்துக்கு தான் போகணும். அறிவு எப்பவுமே ஆராய்ஞ்சு பார்த்துனே இருக்கும். எது சரி எது தப்பு, இதை பண்ணலாமா இதை பண்ணக்கூடாதான்னு கேள்வி கேட்டுனே இருக்கும். அப்போ அந்த அறிவையும் கட் பண்ணணும். அதனால தான் நம்ம நைட்டில் பண்ணுறோம். சரிங்களா? அங்கே மனசுக்கு மட்டும்தான் வேலை. அந்த சித்ரா பௌர்ணமி நிலவு எப்படி சுத்தமாக இருக்கோ, நிலவு எப்படி ஒளிமயமாக இருக்குதோ அந்த மாதிரி நம்ம மனசை மாற்றக்கூடிய ஒரு நாள் இது. சரிங்களா? அதுக்காக ஒரு நாளை நாம் சிறப்பாக பயன்படுத்திக்கின்னு இந்த நாளை பயன்படுத்தணும். சரிங்களா? அப்படி பண்ணால் என்ன ஆகுன்னா ஒரு வருஷத்துக்கான எனர்ஜி தானாக கிடைக்கும். சரிங்களா? இதுதான் சித்திரகுப்தம் கதையும் அதுதான்.
அதுதான்.